வேப்ப மரம் மித வெப்பமண்டல காடுகளில் இந்த வேப்ப மரம் நன்கு செழித்து வளர்கிறது. இந்த வேப்ப மரம் வளரும் அந்த இடத்தின் தட்பவெட்ப நிலையை காட்டும் காரணியாகவும் விளங்குகிறது. அதாவது அதிக பனிப்பொழிவு ஏற்பட்டாலும் இதன் இலை மற்றும் கொழுந்து இலைகள் கருகிவிடும். அதிக வெப்பம் இருந்தாலும் இதன் இலைகள் கொழுந்துகள் கருகி காய்ந்துவிடும். இதை வைத்து அந்த இடத்தின் வெப்பநிலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேப்பமர இலைகள் மிகச்சிறந்த கிருமி நாசினியாக பயன்படுகின்றன. குறிப்பாக சின்னம்மை நோய் ஏற்படும் அந்த வைரஸ்களை கட்டுப்படுத்த இந்த வேப்ப இலைக்குத்தான் அதிக சக்தி உள்ளது. அதனால்தான் அம்மை உள்ள வீடுகளில் இந்த வேப்ப இலையை வீட்டின் முன்பு சொருகி வைப்பார்கள். அம்மை நோய் ஏற்பட்டவர்களுக்கும் பத்தியமாக இந்த வேப்ப இலையை அரைத்து அம்மை நோய்பட்ட இடங்களில் தடவி வருவதால் அந்த அம்மை நோய் குணமாகும். அதாவது அந்த வைரஸ் மேலும் பரவாமல் இதன் மூலம் தடுக்கப்படும். இந்த வேப்ப மரம் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நன்கு பூ பூத்து ஏப்ரல் மே மாதங்களில் நல்ல வேப்பம்பழங்களை கொடுக்கும். இந்த வேப்பம்பழங்கள் பறவைகளுக்கு உணவாக பயன்படுகின்றன. இந்த வேப்பம்பழத்தின் மூலம் வேப்பங்கொட்டையிலிருந்து வேப்ப எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. மீதமுள்ள அந்த வேப்பம் புண்ணாக்கு விவசாயத்திற்கு நல்ல உரமாக பயன்படுகிறது. கிராமத்தில் பெரும்பாலான மக்கள் பல் துலக்கும் குச்சியாக இந்த வேப்பங்குச்சியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். இதற்கு எந்த பற்பசையும் தேவையில்லை. தனியாகவே அந்த வேப்பங்குச்சியை நாம் பல் துலக்க பயன்படுத்தலாம். இதன் மூலம் வாயில் உள்ள அனைத்து கிருமிகளும் இறந்துவிடும். மேலும் கசப்பு சுவையும் நமக்கு இதன் மூலம் கிடைக்கிறது. அறுசுவைகளுள் கசப்பு சுவையும் ஒன்று. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click the link and install application. Sponsor content hash buymote hash buymote e-shopping hash buymoteonline hash buymote e-shopping hash buymoteapplication.